வண்டல் மண்ணிற்கு பதிலாக கிராவல் நொரம்பு மண் எடுக்கும் கனிம வள கொள்ளையர்கள் ஏரியில் அனுமதியின்றி மண் கடத்திய மூன்று ஜேசிபிகள் பறிமுதல், டிரைவர்கள் தப்பி ஓட்டம். அரூர் அருகே உள்ள ஹெச்சக்ரஹாரம் நாயக்கன் ஏரியில் அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக ஐந்துக்கும் மேற்பட்ட டிராக்டர் மற்றும் டிப்பர் லாரிகளில் கிராவல் நுரம்பு மண் கடத்தப்படுவதாக அரூர் வருவாய் ஆய்வாளர் சத்யபிரியாவுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் அக்ரஹாரம் அருகே உள்ள நாயக்கன் ஏரிக்கு சென்றபோது வண்டல் மண்ணுக்கு பதிலாக அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக மூன்று ஜேசிபி இயந்திரங்களை வைத்து கிராவல் மண் கடத்தி கொண்டிருப்பது தெரியவந்தது. வருவாய் ஆய்வாளர் சத்யபிரியாவை பார்த்தவுடன் ஜேசிபி ஓட்டுநர்கள் மூன்று பேரும் ஜேசிபி இயந்திரங்களை ஏரியில் நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றனர். மூன்று ஜேசிபி இயந்திரங்களையும் பறிமுதல் செய்த வருவாய் ஆய்வாளர் கிராம நிர்வாக அலுவலர் தெய்வானை மூலமாக அரூர் காவல்துறையினருக்கு புகார் கொடுத்ததன் பேரில் பறிமுதல் செய்தனர். வண்டல் மண் எடுப்பதற்கு பதிலாக கிராவல் மண் எடுத்து கனிம வள கொள்ளையில் ஈடுபடும் நபர்கள் மீது உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.